ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம இன்னைக்கு வந்து சிறந்த கல்வி எழுத்தறிவு நாள் அப்படின்றதுல ஒரு உபதேசம் என்ன அப்படின்றத பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். மூலப்பொருட்களின் ரூபங்கள் எல்லாமே மொழியின் அடிப்படை கருத்தை ஒத்ததே. ஒளி மற்றும் ஒளியின் கூட்டு சேர்ந்த பிம்பமே இந்த மனித உடல். இந்த மனித உடலில் உள்ள அறிவு எனும் உணர்வும் ஆறாம் உணர்வான பகுத்தறிவை உணர்வதற்கு எழுத்து மற்றும் வாசிப்பு மிக முக்கியமான ஒன்றாகும். அதை மேலோங்க வைப்பதுதான் கல்வி. கல்வி என்பது என்ன? இதை ஆங்கில எழுத்தாளரான பதினான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்த பேக்கன் அவர்கள் படிப்பு என்பதை பற்றி என்ன கூறுகிறார் என்றால், கல்வி என்பது மகிழ்ச்சி சார்ந்ததே என்றும் கூறுகிறார் அவர். சுயதொழில் செய்பவர்களுக்கு கல்வி என்பது அவர்களின் திறன்களை வெளிப்படுத்துவது மட்டுமல்லாது தொழில் சார்ந்த திறன்களை பண்படுத்த உதவு என்றும் சொல்கிறார். வாசிப்பு என்பது திட்டமிடுதலை கையாளுவது என்பதே சிறப்பாக அமையும் என்றும், படிப்பு என்பது சிறந்த ஆளுமையை உருவாக்கும் என்றும் கூறுகிறார். உளவியல் தத்துவியலாளரான சிக்மண்ட் ஃப்ராய்ட் அவர்கள் கற்றலின் சாஸ்திரம் என்பது எங்கு துவங்குகிறது என்றால் தாயின் கருவறையிலிருந்தே துவங்குகிறது என்றும் கூறியுள்ளார். இங்கு கரும வீரர் காமராஜர் அவர்கள் தான் முதல்வராய் இருந்த தருணத்தில் தாம் பெறாத கல்வியை தம் வாழ்நாளிற்கு பின்னால் வரும் அனைத்து சன்னதியினரும் கல்வியை இலவசமாக பெற வேண்டும் என்ற சூழலையும் அமைத்து கொடுத்தார். விவேகானந்தரிடம் சீடன் ஒருவன் வந்து, குருவே, எது உண்மையான கல்வி என்று கேட்டானாம். அதற்கு அவருடைய பதில், எவன் ஒருவன் தன்னை முழுமையாக அறிகிறானோ அவனே உண்மையான கல்வியாளன். தன்னை அறிதல் என்றால் ஆன்மாவின் உண்மையான மெய்ஞானத்தை உணர்கிறவன் அவனே சிறந்த கல்விமான் என்றும் விவேகானந்தர் கூறிய கல்வியை பற்றிய கருத்தும் இதுவே. ஆடை இல்லாதவன் அரை மனிதன் என்பதை போல் கல்வியறிவில்லாதவனோ அறியாமை எனும் இருளில் மூழ்கியவன். கல்வி என்பது இந்த பௌதிக வாழ்விலும் சரி, ஆன்மீக வாழ்வின் நுண்ணறிவின் மெய்ஞானத்தையும் உணரவும் வைக்கிறது. நம் நாட்டின் வாழ்ந்த மகான்கள் மற்றும் தத்துவியலாளர்கள் ஆராய்ந்து சொன்ன உண்மை என்னவென்றால், உண்மை கல்வி என்பது தன்னையறியும் கல்வியானது, ஆன்மீக கல்வியே உண்மையான கல்வி என்றும் விளக்குகின்றனர். நமது பி எஸ் எஸ் எம் மற்றும் பி எம் சி ஸ்தாபகரான பிரம்மரிஷி பிதாமகர் பத்ரிஜி அவர்கள் வாசி வாசி வாசி, புத்தகங்கள் பல வாசி, ஆன்மீகவாதிகளின் புத்தகங்களை வாசி என்றும் ஆன்மீகவாதிகளின் தத்துவங்களை எடுத்துக்கொள், உன் வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தி வாழ்ந்து பார் என்றும் ஆன்மாவையே முழுமையாக உணர்ந்து பார் என்றும் வாழ்வின் அர்த்தம் புரியும் என்றும் புத்தகம் வாசித்தல் என்பது எப்படி பலரின் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கியுள்ளன என்பதையும் படித்து உணர்ந்து கொள் என்றும் கூறியுள்ளார்.
ஆகவே நாம் இந்நாளில் உணர்வது என்னவென்றால், புத்தகத்தை வெறுமனே வாசித்தல் என்பதும் அதன் மெய்ஞான விளக்கத்தை உணர்வதும் முழுமையான தியானத்தின் மூலம் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் என்பதை கூறி இத்துடன் முடிக்கிறேன். நன்றி.